எல்லாரும் வந்து அல்வா கொடுத்துருக்காங்க, அல்வா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன புன்னகையோடு அதை வாங்குறோம். ஆனா நாம சில விஷயங்களை மறந்து போறதுக்கான ஒரு அடையாளம் இதுதான். தமிழ்ல ரெண்டு சொல் அப்படி தவறா பயன்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த அல்வா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து சமீப காலத்தில் இந்த திரை ஊடகங்கள் திரித்து சொன்ன ஒரு விஷயம். அது அல்வா அப்படிங்கிறது வந்து இஸ்லாமியர்களுக்கு தெரியாததல்ல, யுனானி மருத்துவத்தின் மிக மிக முக்கியமான ஒரு மருந்து. அது ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளை இனிப்பு சுவையோடு கொடுக்கக்கூடிய தன்மை தான் ஹல்வாங்கிறது. இன்னைக்கும் உயிர்காக்கும் பல மருந்துகள் அல்வா அப்படிங்கிற பெயர்ல யுனானி மருத்துவத்துல நிறைய இருக்கு. எனவே அது வந்து ஒரு ஏளன சொல் அல்ல, அது ரொம்ப கொண்டாடக்கூடிய ஒரு சொல். அதை நம்ம மறந்துடக்கூடாது.